வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து நம்ம இந்தியா பாகிஸ்தான் வார் வரல, ஆனால் ஒரு சாம்பிள் நம்ம காமிச்சிட்ருக்குறோம். அவங்க வந்து ஒரு அப்பாவி டூரிஸ்ட்டு வந்து கொலை பண்ணாங்க பார்த்தீங்களா? 26 பேர் டெரரிஸ்ட் கொலை பண்ணாங்க. அதுக்கு வந்து அவ்வளோக்கும் வந்து இப்போ இந்தியா வந்து பதிலடி கொடுத்துட்ருக்கு. ஒரு சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. போன மாதம் ஏப்ரல் மாதம் 22 அன்றைக்கி உங்களுக்கு தெரியும், பெஹல்காமில் வந்து டூரிஸ்ட்லாம் போனப்போ அந்த இடத்துல திடீர்னு வந்து ஒரு டெரரிஸ்ட் 4 பேர் வந்து அட்டாக் பண்ணி அதில் அப்பாவிங்களை வந்து ஜென்ஸை மெயினாக ஜென்ஸை தான் டார்கெட் பண்ணி கொலை பண்ணாங்க. 26 பேர், ஒரு ஃபாரினர், பாக்கி 25 பேரை கொலை பண்ணி அவ்வளோ அநியாயம் பண்ணி கொலை பண்ணாங்க. அது உலக நாடுகள் எல்லாமே அவ்வளோ கொதிச்சு போனாங்க. இப்படி ஒரு அசம்பாவிதம், இப்படி ஒரு அட்டூழியம் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அந்த தீவிரவாதிகளுக்கு வந்து பாகிஸ்தானுக்கும் சம்மந்தம் இருக்குது, அங்கேருந்து தான் வந்திருக்காங்க, எல்லாமே தெரிஞ்சு போச்சு, வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. அவங்க இல்லைன்றாங்க, எங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்ட்டு. அப்புறம் அங்கே ஒரு மினிஸ்டர் பேசப்ப என்ன சொல்கிறாரு, நாங்கள் 30 வருஷமாக தீவிரவாதிகளுக்கு வந்து எல்லாமே நாங்கள் பயிற்சி கொடுக்குறோம் போகிறோம்னு ஒத்துக்கிட்டாரு. அப்புறம் இல்லைன்னு மாற்றி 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 போய் பேச வேண்டியது. இதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு இவர் வந்து நம்ம இந்தியாவில் வந்து இது மாதிரி நடக்க போகுதுங்கிறத வச்சு முன்னாடி பேசின வீடியோ எல்லாமே ஆடியோலாம் வந்துச்சு, எல்லாமே நம்ம பார்த்தோம். ஸோ இதுலேருந்து என்ன கன்ஃபார்மில் தெரிஞ்சதுன்னா, தீவிரவாதிகளுக்கு ஃபுல்லாக வந்து பலவிதமான தடை செய்யப்பட்ட எல்லா தீவிரவாத இயக்கமும் பாகிஸ்தான்லாம் இருக்குது. அவங்களுக்கு வந்து எல்லாம் வந்து கற்றுக் கொடுக்கறது போகிறது எல்லாமே வந்து பாகிஸ்தான் தான் தெரியுது. அது தீவிரவாத நாடாகவே ஆயிடுச்சு பாகிஸ்தான். அப்படி இருக்கிறப்ப இந்தியாவில் வந்து எல்லை பிரச்சனை அப்போ நடக்கும் உங்களுக்கு, இங்கே இருக்கிற ராணுவ வீரர்களுக்கு அவங்களுக்கும் நடக்கும் போது இது மாதிரி போகிறது. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் ஒரு அப்பாவிங்களை வந்து அவ்வளோ கொலை பண்ணிட்டு தீவிரவாதிங்க அது மாதிரி பண்ணியிருக்காங்கன்னா அதெல்லாம் என்ன பண்ணுறது? பிரதமர் ரொம்ப வந்து கோவப்பட்டு பேசினார். உண்மையிலேயே வந்து அவங்கள சும்மாவே விட மாட்டோம், உலகத்தில் வந்து எந்த மூலையில் இருந்தாலும் கண்டுபிடிச்சி கடுமையான தண்டனை, அவங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்களுக்கு யார் சப்போர்ட்டாக இருக்குமோ அவங்களையும் விட மாட்டோம்னு சொல்லியிருந்தார். சரி, என்ன பண்ணுவோம்? ஏன்னா இந்தியா எப்போதுமே வந்து ஒரு சமாதானத்தை தான் விரும்பும், சண்டைக்கு போகிறது கிடையாது, எல்லா கூடயும் நட்பாக இருக்கிற மாதிரி விரும்பும். இந்தியா அப்படிப்பட்ட நாடு தான். ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்கன்னா, சிந்து நதி நீர் நிறுத்தம் பண்ணாங்க, சஸ்பெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து வாகா எல்லையை மூடினாங்க. அப்புறம் அங்கேருந்து வரவங்களுக்குலாம் இது கிடையாது, விசா கிடையாதுனாங்க. இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு யார் படிக்க வந்தவங்க எல்லாம் ஒரு கொஞ்ச நாளுக்குள்ளே மேக்குள்ளே வந்து மே 1க்குள்ளே எல்லாரும் போயிடணும், திரும்ப போயிடணும், நிறைய கண்டிஷன்ஸ்லாம் போட்டு பண்ணாங்க. ஸோ நம்ம வந்து மனிதாபிமானம் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தால் வேலைக்காகாதுன்னு ஆரம்பித்தாங்க. இதை ஆரம்பித்து போயிட்டு என்ன சொன்னாங்க, இது மாதிரி நடந்தது. இதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, இதோட வந்து நிறுத்திக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது மாதிரி இதெல்லாம் பார்த்தே வந்து அவங்க திருந்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ பெருசாக ஒன்றும் பண்ணலை. ஆனால் அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வந்து தீவிரவாதிகள கண்டுபிடிக்கவே முடியல. எவ்வளவோ கண்டுபிடிக்க பார்த்து கண்டே பிடிக்க முடியல. ஸோ இவங்க தீவிரவாதிகள வந்து அங்க வந்து தீவிரவாத முகாம் சொல்லி நெறைய ஊர்ல இருக்கு. அதெல்லாம் கண்டுபிடிச்சு இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி மூலியமா எல்லாம் தெரிஞ்சு, ஃபர்ஸ்ட்டு தீவிரவாத கும்பல அழிக்கணும்னு சொல்லிட்டு, ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ரேஷன் நடந்தது. அதுல வந்து சடனா வந்து நைட்டு வந்து ஒரு 1 மணி போல கிளம்பி போயி, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25 மினிட்ஸ்ல வந்து வேற எங்கேயும் பொதுமக்களுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது. மத்த யார் குழந்தைங்க யாருக்குமே வரக்கூடாது. அது மாரி அவங்க ராணுவ மிலிட்டரி பேஸ்லாம் எதுவுமே பண்ணவில்லை. ஒன்லி வந்து அந்த தீவிரவாதி முகாம மட்டும் அழிக்கணும், தீவிரவாதத்த ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி போயிட்டு எல்லாத்தையும் வந்து போட்டு குண்டெல்லாம் போட்டுட்டு அவங்க வந்துட்டாங்க. ஆப்ரேஷன் சக்சஸ் சொன்னாங்க. அதுக்குள்ள வந்து பாகிஸ்தான் என்ன சொல்லுதுன்னா, இதுல வந்து நாங்க வந்து வந்த விமானத்துல வந்து எங்க எங்க ராணுவ வீரர்கள்லாம் வந்து அதுல 5 ஃப்ளைட்ட வந்து நாங்க இது பண்ணிட்டோம், ஷூட் பண்ணிட்டோம் அப்படின்னாங்க. அது வந்து ஆதாரம் எதுவும் கிடையாது. அவங்க பாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு யார் தலைமை தாங்க போனான்னு சொன்னா, இந்த ஆப்ரேஷனுக்கு வந்து யார் தலைமை தாங்குனான்னு சொன்னா, Colonel Sofiya Qureshi and wing commander Vyomika Singh. இவங்க 2 விமன் தான். இவங்க 2 பேர் தான் வந்து தலைமை தாங்கி இந்த ஆப்ரேஷன் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இது முடிச்சுட்டு என்ன சொல்லிக்கிறாரு, நம்ம டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து ராஜ்நாத் சிங் என்ன சொல்லிக்கிறாரு, இது வந்து இதோட நிறுத்திக்கிறோம். நீங்க வந்து எங்க அப்பாவி மக்கள வந்து கொன்னீங்க. சம்மதமே இல்லாம அவங்கள போய் கொன்னீங்க. அதுக்கு வந்து தீவிரவாதம் வந்து துணை நிக்குது. உங்க நாடு தீவிரவாதிகள் வந்து இருக்கிறாங்க. லஷ்கர் இ தொய்பா தான் வந்து அதுலேருந்து ஒரு கிளை அமைப்புன்னு சொல்லிட்டு, அவங்க தான் வந்து நாங்க பொறுப்பேத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. டிஆர்எஃப்ன்னு சொல்லியிருந்தாங்க. அது மாரி இப்ப வந்தது. உங்க நாட்ல வந்து நெறைய தீவிரவாதம். ஸோ தீவிரவாதத்த முதல்ல வந்து ஒழிக்கணும். அதனால நாங்க வந்து தீவிரவாத முகாம் மேல போட்டோம். மத்தபடி மக்களுக்கு யாருக்கும் எந்த சேதம் விளைவிக்காம, எந்த பில்டிங்லயும் அதுலயும் எதுலயுமே பண்ணாம இதுல மட்டும் தான் நாங்க கை வச்சோம். ஸோ இதோட நீங்க நிறுத்திக்கணும். திருப்பி இதோட நீங்க வந்து திருந்திட்டு ஒழுங்கா இருக்கணும். அமைதியாயிடணும். இல்ல திருப்பி நீங்க வந்து ஏதாவது எங்ககிட்ட வந்து வேல காமிச்சீங்கன்னா, நாங்க சும்மா விட மாட்டோம். எங்க வந்து நாங்க ரொம்ப பொறுமைய சோதிக்காதீங்க. ரொம்ப வந்து பயங்கரமா விளைவுகள் பயங்கரமா இருக்கும்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அவங்க பண்றது, அதுக்கு முன்னாடியே என்ன பண்ணாங்க, எல்லையில வந்து தேவையில்லாம போய் நம்ம காஷ்மீர் எல்லை பக்கத்துல இருக்கிறவங்கள கிராம மக்கள் எல்லாம் போய் நெறையா ஷூட் பண்ணி, அதுல வந்து ஒரு 3 குழந்தைங்க, ஒரு 5 லேடீஸ் உட்பட 15 பேர் இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நெறைய பேர் வந்து ஹாஸ்பிட்டலைஸ்டு குண்டடிப்பட்டு இருக்கிறாங்க. இது மாதிரி இவ்வளோ அநியாயம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இதுக்கும் வந்து இது வேலைக்கு ஆகாது. இதெல்லாம் வந்து சும்மாலாம் இருந்தாலாம் வேலைக்கு, ஏன்னா நம்ம இந்தியாவை பத்தி தெரியும். எப்பவுமே வந்து சண்டைக்கு போமாட்டோம். 1971ல பாகிஸ்தான் கூட ஒரு வார் வந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம எதுவுமே வந்து ஃப்ரெண்ட்லியா தான் இருப்போம். எல்லா நாடு கூடவும் போறதே கிடையாது. அப்படி இருக்கிற சமயத்துல இது மாதிரிலாம் பண்றப்ப இது வேலைக்கு ஆகாது. இது அதிரடியா நடவடிக்கணும்னு சொல்லிட்டு முப்படை தளபதிகள் கூப்பிட்டாரு. நம்ம prime minister, home minister, defence minister எல்லாமே ரொம்ப ஃபுல்லா வந்து ஃபுல் அதிகாரம் குடுத்தாங்க. நீங்க என்ன வேணா பண்ணிக்கங்க, எப்படி வேணா கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு சொல்லி ஃபுல் அதிகாரம் குடுத்தாங்க. அதுக்கப்புறம் பேசிட்டு என்ன பண்றாங்க, அதுக்கு முன்னாடி வந்து இது மாரி வந்து ஏதாவது வேல பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து முதல்ல வந்து ஒத்திகையெல்லாம் பார்த்தாங்க. ஏன்னா வந்து மெயினா வந்து காஷ்மீர் பக்கத்துலேருந்து அந்த பக்கம் நார்த் சைடு நாடுக்கு தான் வந்து அந்த பக்கம் தான் ஊர்லாம் வந்து ரொம்ப தாக்குதலுக்கு ஆளாகும் சொல்லிட்டு அதுக்கும் பார்த்தாங்க. அது ஃபுல்லாவே இந்தியா ஃபுல்லாவே வந்து போர் ஒத்திகை சொல்லிட்டு எப்படி அது மாரி வந்தா எப்படி தப்பிக்கணும், போகணும், என்னென்ன பண்ணணும், என்ன சொல்லி பிளாக் அவுட் கூட பண்ணுவாங்க. கரண்ட்லாம் ஃபுல்லா ஆஃப் பண்ணிட்டாங்கன்னா இருட்டில் எங்கே இருக்குன்னு தெரியாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு நாள் ஃபுல்லா ஒத்திகைலாம் நடந்தது. நம்ம என்எஸ்எஸ், என்சிசி ஸ்டூடெண்ட்ஸு, வாலண்டியர்ஸ் இது மாதிரிலாம் வச்சு எல்லா ஊர்லேயுமே நடந்தது. நடந்து எப்படி எப்படி போகணும், பதுங்கு குழியில எப்படி போகணும், சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுக்கணும் போகணும், எல்லாமே சொல்லிக் கொடுத்து எல்லாமே வந்து ரெடியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எல்லாம் நடந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க என்ன பண்ணாங்க, பாகிஸ்தானு அவ்வளவு வீக்கு இருந்தாலும் வந்து எப்படி பண்ணுறாங்க சொல்ல, தீவிரவாத நாடு தாங்க அது. ஒரு நல்ல ஒரு நாடே கிடையாது. தீவிரவாதிகளை வச்சு அந்த அங்கே இருக்கிறவங்களும் இராணுவர்களும் வந்து தீவிரவாதிகள் தான். அதெல்லாம் ஒரு நாடா சொல்லுங்க பார்ப்போம். மக்கள்லாம் எப்படிப்பட்ட வறுமையில், ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் கிடையாது, கண்ணா பின்னான்ட்டு அது ஒரு நாடாவே நம்ம மதிக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு தீவிரவாதம் தான் வளர்த்து வச்சுருக்காங்க ஒழிய வேறு எதுவுமே கிடையாது. இப்படிப்பட்ட நாடு நம்ம எங்கேயுமே பார்த்தது கிடையாது. அவங்க என்ன பண்ணாங்க, நம்ம காஷ்மீர்லேருந்து ராஜஸ்தான் சைடு, அப்புறம் வந்து இன்னும் அது குஜராத்து, அப்புறம் ஹிமாச்சல பிரதேஷ், இந்த பக்கம்லாம் ஊர்லாம் பார்த்து நிறைய வந்து ட்ரோனு, இது மிசைல்ஸ்லாம் அனுப்ப ஆரம்பிச்சாங்க. ஈவன் வந்து பொற்கோயிலை கூட தாக்கிறதுக்காக கூட பிளான் பண்ணி அனுப்பிச்சாங்கன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து இவ்வளோ தூரம் வந்து நம்ம இந்தியா வந்து எல்லா 3 ஃபோர்ஸுமே வந்து ஃபுல்லாக கண்காணிச்சுட்டு ரொம்ப ரொம்ப பார்த்திங்கன்னா நம்ம இராணுவம் வந்து சும்மா நம்ம ரொம்ப கடமைப்பட்டிருக்கோங்க. அவ்வளோ மக்களை காப்பாற்றுறதுக்காக, நாட்டை காப்பாற்றுறதுக்காக அவ்வளோ வந்து ராத்திரி பகலாக தூங்காமல் அவ்வளோ தூரம் கண்காணிச்சு நம்ம நாட்டை காப்பாற்ற அவ்வளோ போராடுறாங்க. இப்போ போராடிட்டு இருக்கிறாங்க. இனிமேல் வந்து இதெல்லாம் வேலைக்காகாது, அந்த நாட்டே ஒரு வழி பண்ணாதான் சரியாக போயிடும்னு சொல்லிட்டு நம்ம ஆரம்பிச்சிருக்கோம் வேலையை. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மிலிட்ரி, நம்ம வந்து நம்ம மிலிட்ரி நம்மக்கிட்ட இருக்க எக்யூப்மெண்ட்ஸ் சரி, அதை விட வந்து அதை ஆப்ரேட் பண்ணுறவங்க அதெல்லாம் வந்து அவ்வளோ திறமையானவங்க. அதாவது நம்ம எக்யூப்மெண்ட்ஸ் வச்சுருந்தா மட்டும் பத்தாது, அதை ஆப்ரேட் பண்ணுறதுக்கும் அவ்வளோ திறமை வேணும். ஸோ நம்மகிட்ட எல்லாமே எல்லா ஃபீல்டுமே நம்ம திறமையானவங்க இருக்கிறாங்க. அது மாதிரி திறமையானவங்களாம் வச்சு அப்படி வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து ஒரு அதான் சொல்கிறோமே, ஒரு சின்ன ஒரு மிசைல் ஒன்று கூட வந்து நம்மளை வந்து நம்ம மக்களை வந்து தாக்க வரத்துக்கு முன்னாடியே வானத்திலே வந்து எல்லாத்தையும் வந்து அதை எல்லாத்தையும் ஷூட் பண்ணி எல்லாத்தையும் தவிடுபொடி ஆக்கிட்டாங்க. அவங்க மெயினாக என்ன பண்ணுறாங்கன்னா, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வச்சுருக்கிறாங்க இப்போ பாகிஸ்தான். அது எப்படின்னா சைனாக்கிட்டேருந்து வாங்கினது. அவங்க டர்க்கி, சைனாலாம் கொஞ்சம் க்ளோஸ், அவங்ககிட்ட தான் வாங்கியிருக்கிறாங்க. நம்ம ரஷ்யா கிட்டேருந்து வாங்குவோம், இஸ்ரேல் கிட்டேருந்தெல்லாம் வாங்குவோம். அது மாதிரிலாம் வாங்கி அதை வச்சுட்டாங்கன்னா அது வந்து கிட்டத்தட்ட 125 கிலோமீட்டர்ஸ் ரேஞ்ச் வரைக்கும் போகுமா. அது வரைக்கும் என்னென்னா உங்களுக்கு வந்து தூரத்துலேருந்து ஏதாவது மிசைலோ ராக்கெட் எது வந்தாலும் இது வந்து ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் முன்னாடியே போய் அதை தாக்கி அழிச்சிரும். அவங்களுக்கு ட்ரோன், அயன் ட்ரோன் மாதிரி அது மாதிரி பண்ணிடும். நம்மக்கிட்ட வராமல் அது தடுத்து அழிச்சிரும். இப்படி இதை தான் வந்து 2021லேருந்து பாகிஸ்தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கு. ஸோ அதையே வந்து நம்ம வந்து அழிச்சிருக்கோம்னா பார்த்துங்க. அது எப்படின்னா நம்ம வந்து multi layered air defence network இதை வச்சு தான் நம்ம வந்து அதெல்லாம் வந்து தவிடுபொடி ஆக்கிட்டோம். ஸோ நம்ம இந்தியா வந்து என்ன சொல்கிறதே தெரியல, எவ்வளவு டேலண்ட்டு, எவ்வளவு எக்யூப்மெண்ட்ஸு, எவ்வளவு அதாவது மிசைலு, எவ்வளோ ராக்கெட், எவ்வளோ என்னென்னவோ வச்சு எப்படி எப்படி நம்மளுடைய ஆர்மி, நம்ம முப்படை இருக்கு பார்த்தீங்களா? அவ்வளோ டேலண்ட்டா அவ்வளோ தூரம் வந்து நம்ம என்ன நம்மளுக்கே சொல்றதுக்கே பெருமையா இருக்குங்க. அப்படி வந்து ஒரு வழி பண்ணிடணும்னு சொல்றோம். எல்லாம் ஒரு பாடம் புகட்டணும்னு தான் நம்ம இந்தியன் ஆர்மி வந்து கிளம்பியிருக்கு நம்ம இப்ப. அது மாரி இத வச்சு அவங்க வந்து ஃபுல்லா எதுவுமே வந்து ஒரு சின்ன இது கூட நம்ம மேல படாம அது வர்றதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் அழிச்சுட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவங்க திருந்தலைங்க. இன்னும் வந்து நம்மகிட்ட வந்து இன்னும் வந்து அந்த இப்ப வந்து வெவ்வேறு ஊர தாக்கறதுக்காக முடிவு பண்ணி வந்துட்டுருக்கு. அதையும் பாவம் நம்ம வந்து ஃபுல்லா வந்து போராடி இது பண்ணிட்டு தான் இருக்கிறோம். எல்லாத்தையும் தடுத்துட்டு இருக்கிறோம் நம்ம. இதுல வந்து மக்கள்லாம் வந்து சொல்றாங்க, சில ஊர்லலாம் வந்து ஹரியானாலலாம் வந்து தாக்குனாலும் நாளைக்கு வந்து இன்டெலிஜென்ஸ் மூலியமா ஒரு நியூஸ்லாம் கிடைச்சிருக்கு. ஸோ அதனால என்ன பண்றாங்க, மக்களுக்கெல்லாம் எச்சரிக்கை விட்டு நாளைக்கு வந்து நைட்லேருந்து காலைல வரைக்கும் கரண்ட்லாம் இருக்காது. நீங்க வந்து எல்லாம் சேஃப்டியா எடுத்து வச்சுங்க. அதுக்குன்னு சின்னதா, ஏன்னா அவங்க யூஸ் பண்ண வெளிச்சம் வேணுங்களா, சின்னதா மெழுகுவர்த்தி அது மாதிரி சின்னதா வச்சுக்கோங்க கொஞ்சம் அப்படி சொல்லி எல்லாரும் வார்னிங் குடுத்துருக்காங்க. அதில வந்து சைரன் வந்து ஒலி இது மாதிரி வான்வழி தாக்குதல் ஏதாவது வந்ததுன்னா உடனே சைரன் வந்து ஒலிக்கும். அதை வச்சோன்னா அது சிக்னலா எடுத்துட்டு உடனே அவங்க சேஃப்டியா இருக்கணும்னு சொல்லி எல்லாமே அலர்ட் குடுத்துட்டாங்க. பாவம் மக்களும் எல்லாமே கோஆப்பரேட் பண்றாங்க. அதெல்லாம் நினச்சா கஷ்டமா இருக்குங்க. அதாவது தேவையில்லாத சண்டை இதெல்லாம். எதுக்கு போய் இது மாதிரி தீவிரவாதத்தை கையில் எடுத்து அந்த டூரிஸ்ட்டை கொன்னு கொலை பண்ணி இதில் என்ன அவங்களுக்கு கிடைக்க போகுது? அப்படி பண்ணிவிட்டு எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? ஸோ எப்படின்னா இந்தியா தானே என்ன பண்ண போகுது அப்படின்னு ஒரு அலட்சியம். இப்போ நல்லா பார்த்து இப்போ இந்தியா பண்ணுறதை பார்த்து எல்லா நாடுகளுக்குமே பயம் வரும் உங்களுக்கு. இப்போ டர்க்கி ஆகட்டும், இது சைனாவாகட்டும், யாராக இருந்தாலும் வந்து பங்களாதேஷ் எல்லாத்துக்குமே பயம் வந்துடும். ஐயோ அம்மா இந்தியாவா அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் வந்துடும். ஸோ இப்போ தான் வந்து நம்ம நினச்சே பார்க்கல, நம்ம இவ்வளோ தூரம் வந்து அதிரடி காட்டுவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க. இந்தியாவா இப்படின்னு சொல்லி அது நம்ம முன்னால நடந்திருக்கு நமக்கு அவ்வளோ தெரியாது. இந்த காலகட்டத்தை நம்ம இருக்கப்ப பார்க்குறப்ப இவ்வளோ பலம் வாய்ந்ததா நம்ம இந்தியன் ஆர்மி அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இதுக்குனால வந்து கராச்சியில் வேற வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேவியும் போயிடுச்சு. ஏன்னா அந்த பக்கம் தான் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டாக நடக்குது ஃபுல்லாக கராச்சியில். அதை பெரிய ஒரு இது அது துறைமுகம் அது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போய் இதை போய் நிறுத்திட்டோம்னா நம்ம ஷிப்பை நேவி அங்கே நிறுத்திட்டு அங்கேருந்து ஃபுல்லாக குண்டு போடுறாங்க. போட்டால் அவங்களால ஒன்றும் டிரான்சாக்ஷன் எதுவுமே ட்ரேடிங் எதுவுமே நடக்காது. ஸோ அவங்க ரொம்ப பொருளாதார வீழ்ச்சி வரும். அது ஸோ 71லேயும் இப்படி தான் பண்ணாங்களாம். அதே மாதிரி இங்கேயும் வந்து நம்ம நேவி அங்கே போய் இருந்துட்டு அங்கேயும் ஃபுல்லாக வந்து அந்த அந்த துறைமுகத்தை ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக பாம்பு போட்டுட்ருக்குறாங்க. அது ஒரு பக்கம். அதே மாதிரி எல்லா ஃபோர்ஸுமே ரொம்ப இறங்கிடுச்சுங்க அதில். அது பார்த்தீங்கன்னா, இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, இதில வந்து யார் மெயினா வந்து பார்த்தீங்கன்னா, 1999ல தெரியும். ஃப்ளைட்ட வந்து இந்தியன் நம்ம ஏர்லைன்ஸ் இந்தியன் ஏர்லைன்ஸ் வந்து கடத்துனாங்க நேபாள்லேருந்து. இந்த பயணம்னு சொல்லி ஒரு படம் கூட வந்திருக்கும். பார்த்து பாருங்க. இந்த கதைய தான் எடுத்தாங்க. அந்த இத வந்து புடிச்சு வச்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் வந்து இங்க போனாங்கன்னு நெனைக்கிறேன். ஆப்கானிஸ்தான் காபூல் போய் வச்சு, ஒரு வாரம் அந்த ஃப்ளைட்ட வச்சு ரொம்ப நம்ம பார்த்தோம். படத்துல பார்த்தது ஞாபகம் இருக்கும். அதுல வந்து என்னன்னா, அப்போ வந்து ஒரு தீவிரவாதி யாருன்னா, மசூர் அசார் அவன வந்து விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி டிமாண்ட் வச்சு, அதெல்லாம் இவங்கள புடிச்சு வச்சவங்களெல்லாம் கொல்லுவோம்னு சொல்லி பண்ணி நம்ம விடுவிச்சுட்டோம். அது நம்ம எங்ககிட்ட இருக்கவங்கள. அதுக்கு யார் மூல காரணம்னா, அவன் தம்பி வந்து ராஃப் அசார். அவன் தான் வந்து மூல காரணம். இது மாரி பண்றதுக்கு எல்லாம் பண்றதுக்கு ஆப்ரேஷன். இது மாரி ஃப்ளைட்ட கடத்தி வச்சு எல்லாம் பண்றதுக்கு.
அவன வந்து இந்த தாக்குதல்ல நம்ம கொன்னுட்டோங்க. அது பெரிய விஷயம். பாருங்க, அவ்வளோ பாதுகாப்போட, செக்யூர்டோட அங்க இருந்திருக்கிறான். அவனுக்கு வந்து ட்ரோன் மூலியமா அவன் 25 கிலோ ஒரு வெடி வச்சு நம்ம அனுப்பிச்சு ட்ரோன் அனுப்பிச்சு அவன தீர்த்து கட்டிட்டோம். ஸோ இதெல்லாம் பார்க்கப்ப இவ்ளோ செக்யூரிட்டி இருந்தோட இருந்து கூட இப்படி அடிச்சிட்டாங்கப்ப ஒரு பயம் வரும். அதே மாரி ராவல்பிண்டில வந்து இப்ப PSL நடந்துட்டு இருக்குங்க. அதுல கூட பார்த்தீங்கன்னா, நம்ம போன ட்ரோன் வந்து அந்த ஒரு VIP ஸ்டாண்ட வந்து மோதி பாதி வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. ஸோ அவங்கள எல்லாம் வேற ஊருக்கு மாத்திட்டாங்க. அது ஒரு இது. ஸோ நம்ம வந்து எவ்வளவு நம்மளுடைய இது வந்து பலம் வந்து இப்ப தான் உலகுக்கே தெரிய ஆரம்பிக்குது. இதே மாரி நம்மளுக்கு வந்து எல்லா நாடுகளும் நம்ம பண்றது தப்புன்னு சொல்லல. நம்ம வந்து பண்றது எப்பவுமே இந்தியா பண்றது எப்பவுமே நியாயமா தான் பண்ணும். தேவையில்லாம அநியாயம் பண்ணும். பாகிஸ்தான் எப்படி உலக நாடுகள் தெரியும். ஸோ யாருமே நம்மளுக்கு வந்து இது பண்ணல. சப்போர்ட் தான் பண்றாங்க. அதுவும் இல்லாம நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, முடிச்சதுக்கப்புறம் என்ன நடந்தது? என்னன்னு சொல்லி அந்த வீடியோ, ஃபோட்டோஸ்லாம் நம்ம எல்லா நாடுக்கும் எக்ஸ்பிளைன் பண்றோம். நம்ம அமெரிக்காவாகட்டும், ரஷ்யாவாகட்டும், ஜப்பான், யூரோப் கண்ட்ரீஸு எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து ஃபுல்லா இது மாரி நடந்தது போச்சு. என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு அத காமிச்சு, ஆதாரத்த காமிச்சு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ யுஎஸ் கூட என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப வந்து நீங்க வந்து எப்படியாவது சமாதானமாகி ரொம்ப இது கொண்டு அணு ஆயுதம் அப்படிலாம் ரொம்ப வந்து நியூக்ளியர் வெப்பன்லாம் யூஸ் பண்ணுவோம். அது மாரிலாம் வந்துற போகுது. ஸோ இந்த போர வந்து சீக்கிரமா முடிவுக்கு கொண்டு வந்து சீக்கிரமா சமாதானம் பண்ணுங்க அப்படிங்கிற மாரி தான் சொல்றாங்க ஒழிய, இந்தியா பண்ண தப்புன்னு யாருமே சொல்லல. நம்ம பக்கம் நியாயம் இருக்குது. உலக நாடு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அது ஒரு விஷயம் நடக்குது. அதே மாரி இப்ப கிரிக்கெட் மேட்ச் கூட அப்படிதான் நிறுத்திட்டாங்க. நேத்து கூட வந்து பார்த்தீங்கன்னா, மேட்ச் நடக்கிறப்ப கூட வந்து உங்களுக்கு இது மாரி அங்க அந்த பக்கம்லாம் வருது, ரொம்ப டேஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிய நிறுத்திட்டு, இவங்கள கூட வந்து பிளேயர்ஸ்லாம் கூட ஃப்ளைட்ல போகாம என்ன பண்ணிட்டாங்க, நெறைய ஃப்ளைட் கேன்சல் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஃப்ளைட்ல போகாம ஸ்பெஷல் வந்து வந்தே பாரத் ட்ரெயின் வச்சு அதில கிரிக்கெட் பிளேயர்ஸ்லாம் வந்து டெல்லிக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ கூட மேட்ச் எல்லாம் IPL வந்து இதுக்கப்புறம் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி வைப்பாங்களா, எப்ப என்னன்னு முடிவு பண்ணல. ஏன்னா எல்லா பிளேயர்ஸோட சேஃப்டி முக்கியம். அதே பிளேயர்ஸும் நான் அவங்க நாட்டுக்கு போகணும்னு சொல்லி ரொம்ப பயத்துல சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதோட நிறுத்திட்டாங்க. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. இதுதாங்க மெயினா இப்ப. இப்போ வந்து நம்ம வந்து நம்ம நாட்டு மக்களுக்காக இன்னும் வந்து அவங்க என்ன கன்டினியூஸா டெய்லி ஒவ்வொரு நியூஸா வந்துட்டே இருக்குது. இன்னும் வந்து அவங்க போராட்டம் வந்து பயங்கரமா பண்ணிட்டு இருக்காங்க. அதான் சொல்றேனே, ஒரு நியாயமா அழகா ஒரு கிரிக்கெட் விளையாடுறாங்கன்னு வச்சுக்கங்களேன். அவங்க வந்து ஒரு கிரிக்கெட் ஷாட் அடிச்சாருன்னா எப்படி அடிப்பான் என்னன்னு கரெக்ட்டா தெரியும். ஆனா கண்ண மூடிட்டு கன்னா பின்னான்னு அடிச்சா அது ஒரு அவுட் ஆனாலும் ஆகலாம், இல்ல ரன் எடுத்தாலும் எடுக்கலாம். அது மாரி தான் இவங்களும் ஒரு கரெக்ட்டா என்ன பண்ணணும், என்ன எதனால வந்து சண்டை போடணும்னு ஒரு இதுதான் பரவால்ல. அது ஒரு முட்டாள்தனமான ஒரு தீவிரவாத நாடு. இந்த நாடுக்கெல்லாம் நம்ம வந்து ரொம்ப பதிலடி இப்படி குடுத்து, அதான் சொல்றேனே, இவர் சொல்லி திருப்பி இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா, நம்ம வந்து நாடே இல்லாம ஆக்கிருவோம்னு சொல்லி நம்ம டிஃபென்ஸ் மினிஸ்டர் கூட சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது வந்து ஒரு பெரிய வந்து இதுக்கு மீறி பண்ணாங்கன்னா என்ன ஆகும்னு தெரியல. ஆனா வந்து மோடி அவர்கள்லாம் சொன்னாங்க, இது கண்டிப்பா ஒரு முடிவுக்கு பண்ணி தான் ஆகணும். பாகிஸ்தான் ஒரு வழி பண்ணி தான் ஆகணும் முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ இது என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இதுல வந்து நம்ம வந்து அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, முதல்ல வந்து அந்த மிலிட்ரி பேஸ்ல நம்ம எதுவும் டச் பண்ணாம இருந்தோம். இப்போ வந்து நம்ம எல்லாமே அந்த பார்லிமெண்ட் பக்கத்துல போட்டுருக்கிறோம் பாம்பு, அது மாதிரி நிறைய அது மிலிட்ரி இதெல்லாம். ஏன்னா மிலிட்ரினா அவங்க மட்டும் கிடையாது. ஏன்னா பாருங்க, எந்த நாட்டிலயாச்சும் ஒரு தீவிரவாதிகள்லாம் செத்து போனாங்கன்னா, அங்க போய் கவர்மெண்ட் போயி அவங்களுடைய கொடிய போத்தி, அது வந்து அரசு மரியாதைலாம் பண்ணுமா? பாருங்க, எவ்வளவு மட்டமான ஒரு நாடா இருந்தா, அந்த செத்து போன தீவிரவாதிகளுக்கெல்லாம் ஃபுல்லா வந்து போய் எல்லாருமே போயிருக்கிறாங்க. கவர்மெண்ட் ராணுவமே போயிருக்கு. போய் அவங்க கொடியெல்லாம் போத்தி, அதுல வந்து ராணுவ மரியாதையோட எல்லாம் பண்ணிருக்கிறாங்க. அதுல அந்த எல்இடியோட தளபதியெல்லாம் கூட நிக்கிறான். இது பாருங்க எவ்வளவு வொர்ஸ்ட்டா இருக்கு பாருங்க. எந்த நாட்டிலேயாச்சும் இது மாதிரி நடக்குமா? இதுலேருந்தே தெரியுது தீவிரவாத நாடு தான் அது அப்படிங்கிறது. இதை வந்து முதல்ல நாட்டை வந்து முதல்ல ஒழிச்சாதான் நிம்மதி. பாவம் அந்த மக்கள்லாம் அங்கே போய் என்ன பாடுபா. இப்போ உள்நாட்டில் வேற வந்து இம்ரான் கான் ஆதரவாளர்கள் மற்றவங்களாம் தனித்தனியாக வேற போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க வேற. ஸோ அது எப்படி ஆக போகுதுன்னு தெரில. இனிமேல் அது வளர்ச்சி அடைந்து நல்லா பெருசாக வரும்னு இல்லவே இல்லை. இப்போ வந்து ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்குது. இது இந்தியா வந்து கண்டிப்பாக வந்து ஏதாவது கண்டிப்பாக நல்ல விதமாக ஒரு முடிவு எடுத்து அதை ஒரு வழி பண்ணணும்னு நம்ம கண்டிப்பாக எதிர்பார்ப்போம். அதே மாதிரி மக்கள், நம்ம நாட்டு மக்களுக்கும் பாவம், அவங்களும் ரொம்ப பாவங்க. தேவையில்லாமல் அவங்ககிட்ட பாகிஸ்தானோட இருந்து மாட்டி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கும் ஒன்றும் ஆகாமல் கண்டிப்பாக நல்லது தான் நடக்கணும். நம்ம மிலிட்ரியை நினச்சி ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த விஷயத்தை நான் வந்து பேசுகிறது எனக்கே ரொம்ப பெருமையாக இருக்குங்க. அதான் இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.